நண்பர்களே, என்னோட அம்மாட அம்மாட மனுஷன் போட்டோ நான் உங்களுக்கு காட்ட போகிறோம், ஓகேவா? அதாவது என்னுடைய பாட்டி, ஓகேவா? என் அம்மா பாட்டி என்று பாட்டியோட மனுஷனை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் நண்பர்களே, தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? இந்தா பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இந்தா இவர் தான் எங்களோட அம்மாவோட ஹஸ்பண்ட், ஓகேவா? ஆனால் அவர் இறந்துட்டாரு, ஓகே. எத்தனாம் ஆண்டில் இறந்தாருன்னு பாப்போமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நாலாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி அவர் இறந்தார், ஓகேவா? இவருடைய பேர் வந்து கணேசன், ஓகேவா? கணேசன், ஓகேவா? எனக்கு தாத்தாண்டா ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? நான்லாம் நான்லாம் அந்த நேரம் சின்ன வயசு, ஓகேவா? நான் பிறந்தனோ தெரியலை, அப்போ நான் சின்ன வயசாக இருக்கணும் அப்படி தான் நினைக்கிறேன், ஓகேவா? நான் இவரை நான் நேரில் கூட சத்தியமாக நான் பிறந்து வளர்ந்ததுக்கு நான் பார்த்ததே இல்லை, ஓகேவா? பார்த்ததே இல்லை. இப்போ தான் நான் அந்த ஃபோட்டோவில் பார்க்குறேன், ஓகேவா? எனக்கு ரொம்ப ஃபீல், ஓகேவா? எனக்கு வந்து தாத்தா தாத்தா இல்லைன்னு ரொம்ப நான் ஃபீல் பண்ணுவேன். நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு அம்மாவை பிடிக்காது, எனக்கு தாத்தாண்டா ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? அதனால் எனக்கு தாத்தாவே இல்லை, தாத்தா இறந்துட்டாரு. அதே மாதிரி எங்களோட அப்பமாட எங்களோட அப்பாட எங்களோட அப்பாட அம்மா அப்பா அவங்களும் இல்லை, ஓகேவா? அதுவும் எனக்கு ரொம்ப ஃபீல். நான் எனக்கு சின்ன வயசில் நாலு மூன்று நாலு வயசு இருக்கும்போது தாத்தாவை நான் தாத்தாவோட இருந்தேன், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து என் தாத்தா இல்லை, என் கூட இல்லை, அப்புமா இல்லை, தாத்தா இல்லை, ஓகேவா? எனக்கு அப்புமா தாத்தாலாம் ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? பாட்டி தான் இருக்குது, ஓகேவா? அம்மா தான் இருக்குது. எனக்கு தாத்தாண்டா ரொம்ப உசுறு. தாத்தாண்டா வந்து பேரை பேத்தியல் மேலே ரொம்ப பாசமாக ரொம்ப அக்கறையாக இருப்பாங்கல்ல, அதனால எனக்கு வந்து தாத்தாண்டா ரொம்ப பிடிக்கும். ஆனால் தாத்தா வந்து எனக்கு கொடுத்து வைக்கல, ஓகேவா? எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? அம்மா சொல்லும் இவர் வந்து நல்லவர், இவர் நல்லவர் என்று அப்படின்லாம் சொல்லுவார். இவர் வந்து வருத்தமாக தான் செத்தார், ஓகேவா? வருத்தம் அதில் வந்தால் அவர் வந்து இறந்தார். ஆனால் எனக்கு அம்மா நான் அம்மா இவரை பற்றி பெருமையாக சொல்லும், ஓகேவா? தன் அப்பா வந்து ரொம்ப நல்லவர், அம்மா தான் கொஞ்சம் வாய், ஓகேவா? எந்த நேரம் வாய் காட்டி கொண்டு சண்டை பிடிச்சி கொண்டு இருக்கும். அதனால் வந்து அம்மா சொல்லு இவர் ரொம்ப நல்லவர் என்று சொல்லும். எனக்கு இவரை ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் பிறந்து வளர்ந்ததுக்கு நான் இவரை கூட நான் இவரை நேரில் கூட பார்த்ததே கிடையாது. நான் பிறந்தனோ இல்லை பிறக்கைக்கு முன்னுக்கோ செத்துட்டார் போல இவர், ஓகேவா? இப்போ செத்து எத்தனை வருஷம் ஆகுதுமோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பிறந்தார், ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதில் இன்னும் போட்டிருக்கு, எனக்கு தெரியல, சரியாக தெரியல, எனக்கு சொல்ல தெரியல, ஓகேவா? தப்பு தப்பாக சொல்ல விரும்பலை, ஆனால் அப்படி தான் போட்டிருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இல்லை, இது வந்து என்னுடைய தாத்தா, இது வந்து என்னுடைய டேட். பாருங்க, அப்பா பிறந்த நாள் பிற பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னு சொல்லி அவருக்கு பிரேம் பண்ண, ஓகேவா? எப்படி நிற்கிறார் போஸ் கொடுத்து கொண்டு. இது தம்பி. ஏ இதெல்லாம் சொல்ல நான் சும்மா காட்டுறேன், ஓகேவா?
தாத்தா அழகா இருக்காரா இல்லை அப்பா அழகா இருக்காரா சொல்லுங்க, இந்த கமெண்ட் பண்ணுங்க. நண்பர்களை பாருங்க, இந்தா இதில் போட்டிருக்கு, இவர் தான் அது. இந்த பாருங்க நண்பர்களே, க்யூட் தாத்தா. எங்களோட பாட்டி க்யூட் கிடையாது, எங்களோட தாத்தா வந்து க்யூட்டாக இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கார் ஓகேவா. எனக்கு இப்போ தாத்தா இல்லைன்னு ரொம்ப ஃபீலாக இருக்குது ஓகேவா. தாத்தா இல்லை, அப்பம்மா அப்பம்மா இல்லை, ரொம்ப ஃபீல். உங்களுக்கு இருக்கா இதே மாதிரி தாத்தா பாட்டி இருக்கா உங்களுக்கு? உங்கள் வீட்டில் இருப்பாங்க தானே? எனக்கு இல்லை, கொஞ்சம் இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் கொடுங்க ஓகேவா. நான் அவங்க கூட நல்லா பேசுவேன், நல்லா பழகுவேன். எனக்கு தாத்தா, எனக்கு பாட்டியை விட எனக்கு தாத்தா ரொம்ப பிடிக்கும். தாத்தா வந்து பே பேத்தி மேலே பேர பிள்ளைகள் மேலே ரொம்ப அன்பு பாசம் வச்சுருப்பார். ஆனால் எனக்கு தாத்தானா ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. ஆனால் எனக்கு தாத்தா கொடுத்து வைக்கல ஓகேவா. உங்கள் வீட்டில் இருக்கிறாங்களா? இருந்துச்சுன்னு சொன்னால் கவனமாக பார்த்துக்கோங்க ஓகேவா. நான் சின்ன வயசுலேருந்து நான் தாத்தாவை நான் இப்போ கண்ணால் பார்த்ததே கிடையாது. மாமா சித்தப்பா அவங்கெல்லாம் இருக்காங்க எனக்கு. ஆனால் தாத்தா வந்து எனக்கு இல்லை ஓகேவா. தாத்தா வந்து இல்லவே இல்லைன்னு தான் சொல்லலாம். தாத்தாவே எனக்கு இல்லை. எல்லா எல்லா ஃபேமிலி வீட்லேயும் பேர பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக தாத்தா இருக்கும். ஆனால் எனக்கு தாத்தாவே இல்லை நண்பர்களே, ரொம்ப ஃபீல் ஓகேவா. அதனால தான் இந்த போட்டோ இதில் கோழி இருக்குன்னு தானே, இந்த கோழி இருக்கட்டே அம்மா வந்து இப்போ ஃப்ரேம் பண்ணி கோழி விட்டவா, அதை பார்க்கும்போது வந்து எனக்கு அதே ஞாபகமாகவே இருக்கு ஓகேவா. பார்க்கும்போது அதை ஃபீல் ஆகுவேன், தாத்தா இல்லையே தாத்தா இல்லையே. இதில் நம்ம இருக்கிற இடத்துல வந்து இப்படி இந்த மாட்டி இருக்கும்போது பார்க்கும்போதெல்லாம் நினைவு வரும்ல, தாத்தா இல்லையே தாத்தா இல்லையேண்டு. அந்த ஃபீலில் தான் நண்பர்களே நான் இப்போ உங்க கூட வந்து நான் சொன்னேன் நான் தாத்தா இல்லைண்டு. வேற ஒன்றும் இல்லை நண்பர்களே ஓகேவா. ஒரு சின்ன ஞாபகம் தான் ஓகேவா. சரி ஓகே, என்னுடைய தாத்தாவை காட்டிட்டேன். Okay bye, tata, see you, miss you. அடுத்த வீடியோவில் சந் சந்திப்போம்.